ஹலோ welcome, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடரி வந்து ஒரு உண்மையான சுடரியே வந்து கிடையாது. அவள் வந்து ஒரு பொய்யான போலியான ஆள். அவளுக்கு வந்து மனநிலை வந்து எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது. அவள் வந்து எப்படிங்க வந்து அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க? அவள் வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவள் வந்து ஏமாத்துறான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து உண்மையை வந்து நம்ம மல்லி கையில் வந்து சொல்லிடுறாங்க. ஆடா பாவிங்களா, எதுக்கு எடுத்தாலும் ஏன்டா வந்து மல்லியை பிடிச்சி வந்து உயிரை வாங்குறீங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து கேட்க தோணுதுங்க. ஆமாங்க, எந்த லெவலுக்கு வந்து மல்லியை வந்து வச்சு செய்யணுமோ அந்த லெவலுக்கு வந்து டேரக்டர் வந்து வச்சு செய்கிறாருங்க. என்னதான் அவருக்கு வந்து மல்லி மேலே இவ்வளோ கடுப்புன்னு சொல்லிட்டு வந்து தெரில. இல்லை மல்லியை வந்து மல்லின்ற ஒரு சீரியல் எடுத்து மல்லி மேலே வந்து மொத்த இதையும் வந்து அவங்க மேலேயே வந்து திணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த சீரியலை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. சரி ஓகே, எப்படியாச்சும் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணிட்டு போட்டோம். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மல்லி கிட்ட தான் வந்து டாக்டர் வந்து உண்மையை வந்து சொல்கிறாங்க. யாருமா அவர்கிட்டலாம் வந்து உண்மையை வந்து சொல்ல முடியாது. அவர் பார்க்குறதுக்கே வந்து கொஞ்சம் ரகடா நாள் இருக்கார், அது இல்லாமல் கொஞ்சம் வயசான ஆள். உண்மையை வந்து கேட்டார்னா வந்து ஹார்ட் அட்டாக் கூட வந்து வெளியே வந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து பொசுக்குன்னு வந்து போனாலே வந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து சொல்லிடுவார். ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து உண்மையை வந்து கேட்டுட்டு வரேன், என்ன அவங்களுக்கு வந்து பிரச்சனை, என்ன வந்து ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்கலாம் அப்படின்றதெல்லாமே வந்து நான் வந்து கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து தனியாக வந்து டாக்டர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து மல்லி மட்டும் தனியாக வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா கூடவே வந்து இன்னொருத்தர் வந்து வந்துட்டாருங்க. யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து, ஏய் யாரா அந்த பையன், ஏய் நான் தானே அந்த பையன், ஏய் யாரா அந்த பையன், ஏய் நான் தானே அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து உள்ளே வந்து வந்துட்டாருங்க. என்னடா இது விஜய், உனக்கு வந்து தெரியக்கூடாது அப்படின்னு தானடா வந்து இந்த பிளான்லாம் வந்து போட்டாங்க. ஆனால் உனக்கு வந்து எப்படி தெரிஞ்சுச்சு? அதுக்கு தான் இருக்கவே இருக்காரே நம்ம மனோகர். மனோகரம்மா மனோகரு, மனோகரம்மா மனோகர்னு சொல்லிட்டு நம்ம மனோகர் வந்து இப்படி தான் மாப்பிள்ள காலையிலே எழுந்து எல்லாம் அந்த வேலை இந்த வேலை அப்படி இப்படின்னு அக்கா பறக்கா அப்படி இப்படி எல்லா வேலையும் இழுத்து போட்டு சுண்டல் காய் வைக்கிறேன், சுண்டல் வேக வைக்கிறேன், அதுக்கப்புறம் முட்டை வாயினார் சொன்னேன், கொட்டை வாயினார் சொன்னேன்னு சொல்லிட்டு வந்து உன் பொண்டாட்டி வந்து இருக்கிற வேலையை எல்லாத்தையும் போட்டு இழுத்து போட்டு வந்து செஞ்சுட்டு இருந்தா. இப்போ வந்து பார்த்தோன்னா நைட்டு வந்து அவனுக்கு வந்து மாத்திரை எடுத்து கொடுக்குறது என்ன, தண்ணி எடுத்து கொடுக்குறது என்ன, அடடடடா எப்பா எனக்கே வந்து டென்ஷன் ஆயிடுச்சு விஜய். நான் வந்து இந்த லெவலுக்கெல்லாம் மல்லியை வந்து பார்த்ததே இல்லை. அப்போது வந்து மல்லி வந்து ஒரு போட்டியாளராக வந்து நினைக்கல, அவள் வந்து ஒரு போட்டி போட வந்து வந்திருக்கா, அவள் வந்து உன்னை வந்து பங்கு போட வந்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மல்லி மனசில் சுத்தமாக ஒரு துளி அளவு கூட வந்து அந்த எண்ணமே வந்து கிடையாது. ஆனால் அதுவே வந்து வேறு யாராச்சும் இருந்திருந்தா இந்நேரத்துக்கு வந்து அந்த இடத்துல வந்து என்ன ரகலை நடந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும் மாப்பிள்ள உனக்கே. இப்போ வந்து மல்லியை வந்து வச்சு பாயிண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? மல்லிக்கிட்ட வந்து தெளிவாக வந்து பேசுகிறாங்க. கதிரேசன் வந்து பேசுகிறாரு. அது வந்து நான் வந்து என் காதால் என் கண்ணால் எல்லாத்தையுமே வந்து கேட்டுட்டேன். ஐயோ பாவம் மல்லி எதுக்காக வந்து இதை வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு இது வந்து தெரியாமல் நான் வந்து அப்படியே வந்து மனசொடைஞ்சி மனசொடைஞ்சி போய் நிற்கிறேன் மாப்பிள்ளை, மனசொடைஞ்சு போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகர் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன மாமா கேட்டீங்க, என்ன சொல்லுங்கள், என்னன்னு முதல்ல வந்து சொன்னால் தானே வந்து எனக்கு வந்து புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து மனோகர் வந்து சொல்லி சொல்கிறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி தான் மாப்பிள்ள, அவங்க மாமனார் இருக்காரே, மாமனார் அந்த சொட்டத்தலையன், அவன் வந்து உனக்கு வந்து தெரியாமல் அந்த ரேணுகாவை வந்து கூட்டிக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கலாம், நான் வந்து ஒரு பெரிய ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து பார்த்துருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் மாப்பிள்ளைக்கு வந்து தெரிய வேணாம் அப்படின்னலாம் வந்து மல்லிகிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தான். நம்ம நாளைக்கே வந்து போய் பார்க்குவோம் அப்படின்னலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து சொல்லுவாங்க. என்னது என்ன விட்டுட்டு வந்து போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து எட்ரா வண்டியை விட்றா ஹாஸ்பிட்டலுக்கு வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே பயங்கரமாக வந்து போயிட்டுருக்காரு. சரி ஓகே, அங்கே போன உடனே பார்த்தா மல்லி மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாரு. இங்கெல்லாம் மல்லி வந்து கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து சொல்ல, ஐயோ அது இல்லைங்க, என் பொண்டாட்டி வந்து எங்கே, என் பொண்டாட்டி பேர் தான் வந்து மல்லிகா, அவள் வந்து இங்கே வந்து நான் அவளை வந்து ஷார்ட்டாக செல்லமாக அப்படியே கொஞ்சம் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவள் வந்து இங்கே வந்து வந்திருக்காளே, எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும். பேஷண்ட் நேம் வந்து ரேணுகா, அவங்கள வந்து இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி வந்து கூட்டிகிட்டு வரும்போது இங்கே தான் வந்து அவளுக்கு வந்து மனநிலை வந்து சரியில்லை, அதனால் வந்து ஒரு டாக்டரை வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்காங்களா இல்லைன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். அப்படியா தம்பி அப்படியா, இரு இரு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். உடனே ஓகே பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தாங்க பாருங்க. பார்த்துட்டு ஆமாம் இங்கே தான் வந்து சேர்ந்துருக்காங்க, அடடா என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறேன். அட இருக்கிற இடத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே வந்து நேராக போய் ரைட்டு போய் நேராக வந்து லெஃப்ட் வந்து அப்படி வந்து இப்படி வந்து அங்கே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓகே, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம மல்லி வந்து வரத காலை எடுத்து வச்சு வாமா அப்படின்ற மாதிரி வந்து வரத காலை எடுத்து வச்சு வந்து போகிறாங்க. சரி ஓகே, போன இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் அப்படின்றதுக்குள்ளே வந்து நம்ம விஜய் டுயிங் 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 கரம்புறாம் கரம்புறாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து உள்ளே வந்து வராருங்க. என்னங்க நீங்கள் வந்து வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து கேட்குவோம். அதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும், எதுக்காக நீ வந்து இங்கே வந்து வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். அதெல்லாம் நான் வந்து வீட்டில் போயிட்டு உங்களுக்கு <laughs> அப்படி வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, வீட்டில் போய் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டியா, இப்போ வந்து இங்கே வந்து என்ன சொல்கிறாங்க அதை முதல்ல வந்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். உடனே வந்து அந்த பொண்ணுக்கெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை தம்பி, அந்த பொண்ணுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லையா, ஐயோ அப்போ எங்ககிட்ட தான் வந்து நடிக்கிறாளா, அப்போ என்ன வந்து பண்ணுறது டாக்டர், அவள் வந்து எங்ககிட்ட வந்து நடிக்கிறான்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து எப்படி வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர்கிட்ட வந்து நான் என்ன ஜோசியக்காரனா, அவள் வந்து நடிக்கிறது இல்லை, நான் வந்து என்ன டேரக்டரா அப்படி இப்படின்னெல்லாம் வந்து கேட்குறாரு நம்ம டாக்டர் இருந்துட்டு. அதெல்லாம் வந்து நீங்கள் தான்ப்பா வந்து பார்த்து கற்றுக்கணும், எனக்கு வந்து கொடுத்த வேலை என்ன, அவள் வந்து பேஷண்ட்டாக இல்லையான்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணேன், அவள் வந்து பூர்ணமாக சரியாக அவள் வந்து 100 இல்லை 1000% வந்து அவள் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர் வந்து சொல்லுவோம். இந்த அதிர்ச்சியிலே வந்து என்ன பண்ணுவாங்க, நேராக வந்து வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்த இடத்துல வந்து கதிரேசன் கிட்ட வந்து உண்மையை வந்து சொல்லுவாங்களா, இல்லை மற்றவங்க கிட்ட வந்து உண்மையை வந்து சொல்லுவாங்களா, இல்லை நம்மளே வந்து நோட்டம் இடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்லுவோம். ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் நானும் வந்து அதுதான் வந்து சொல்ல வரேன், பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரிய வரும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.